வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா காவல்துறை காவல்துறை வந்து இந்த போக்குவரத்து காவல்துறை இருப்பாங்க. அதாவது மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறப்ப நாலு அந்த வீதியிலையுமே ஒன்று ரெண்டு மூணு, அதாவது மூணு வீதியிலையும் லாக் பண்ணுவாங்க. அதாவது அந்த ஈவினிங் டைம் அந்த ஆறு டு ஒம்பது அந்த டயத்தில் வந்து உள்ளே வந்து மகால் இருக்குது, கல்யாண மகால். இந்த முகூர்த்த நாளில் வந்து மு அதாவது முடிகிறவங்க நல்லா இருக்கிறவங்க வந்து அந்த என்ட்ரன்ஸ்லேயே அவங்க செக் போஸ்ட்டு அந்த போட்டிருக்க இடத்துல பேரிக்காடு வச்சுருப்பாங்க. அங்கனக்குள்ளே இறக்கி விட்ருவாங்க. மக்கள் இறங்கி அந்த மகால் மகால் போகிறவங்க கல்யாணத்துக்கு விசேஷம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி போகிறவங்க வந்து அந்த போவாங்க. முடியாதவர்கள், அதாவது வந்து கால்வலி, ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரி முடியாதவங்க வந்து வர்றப்போ வந்து போய் கேட்டோம்னா, இன்னைக்கு நடந்ததுங்க, போய் கேட்குறோம், முடியாதவங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க. போய் கேட்குறப்ப அந்த காவல்துறை போக்குவரத்து காவல்துறை அதிகாரி வந்து அவ்வளவு சட்டமாக அவ்வளவு அலட்சியம், எப்படி சொல்கிறது, ஒரு இதாக பேசுகிறாரு. அதெல்லாம் முடியாதவங்களா என்ன ஒரு எப்படி சொல்லுவாங்க, கேட்டுக்கிருக்கேன். ஒரு வண்டி வருது, அதாவது ஒரு பணக்காரர்கள் பணக்காரர்கள் வண்டியை பார்த்தோன்னே அதாவது உடனே விட்டுறாரு. அப்படியே அந்த பேரிக்காடை எடுத்து உடனே வந்து விட்டுறாரு. நான் கேட்டதுக்கு வந்து அதெல்லாம் முடியாது, ரொம்ப ஒரு கீழ்த்தனமான இதாக செயல்பட்டு இருக்காங்க போக்குவரத்து காவல்துறை. அதாவது காவல், நான் என்ன கேட்குறேன், இந்த தமிழக அரசை வந்து கேட்குறேன், இந்த தமிழக அரசு திமுக மு க ஸ்டாலின் கண்ட்ரோலில் தானே இருக்கு காவல்துறை. இது என்னங்க இது? அதாவது வந்து காவல்துறை வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கு காவல்துறையா, இல்லை பணக்காரர்களை காக்கிறதுக்கும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கா காவல்துறையா? அவர் அந்த காவல்துறை அதிகாரி வந்து சொல்றாரு, ஆனா உன உங்களுக்கு என்ன வாட்ச்மேனா, உங்களுக்கு என்ன வாட்ச்மேன் வேலை? அதாவது அதை வீடியோ எடுத்திருப்பேன், இதெல்லாம் போய் அவங்க பாவம் முடியாதவங்க அந்த டயத்தில் போய் அவங்கள வேணாம்ப்பா, அந்த வீடியோலாம் வேணாம்ப்பா அப்படின்னாங்க. இல்லைன்னா வீடியோ எடுத்திருப்பேன், ஒரு பேசுனதெல்லாம் வீடியோ எடுத்திருப்பேன். அவங்க தான் அவங்க முடியாதவங்க வந்து வேணாம் அப்படின்ட்டாங்க.
இருந்தாலும் என் மனசு தாங்க முடியல. இருந்தாலும் மக்களுக்கும் தெரியணும், இந்த அதிகாரத்தில் இருக்கிற திமிரில் இப்போ ஆளும் கட்சி திமுக அரசுக்கும் தெரியணும். காவல்துறை அதிகாரிகள் பூராமே வந்து மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க, மக்களை காக்கிறதுக்கு தான் காவல்துறை. ஆனா மக்களை காக்கிறதுலாம் கிடையாது. அதை கே கேட்கறதுக்கு முடியாதவங்க அப்படின்னு சொல்றான், முடியாதவங்கன்னு சொல்றான். அப்ப சொல்றப்ப வந்து அவரு வாரத்தை நானா வாட்ச்மேன் வேலை வைக்க வந்திருக்கேனா, வாட்ச்மேன் வேலை பார்க்கறேனா எப்படின்னு பாருங்க. அப்பவே இளைஞர்கள் வேலை இல்லாம திட்டாடி பஞ்சப்பாட்டு படிக்கிருக்காங்க, வேலை இல்லாம. இவர்களுக்கு ஈஸியா கிடைச்சிருக்கு இந்த வேலை. இந்த வேலைக்கு அது நேர்மையான வேலை, கவர்மெண்ட் வேலை. இந்த வேலையை துச்சமா நினைக்கிறது. வேலை பார்க்காமே ஏதோ வாரம் மாச சம்பளம் கொடுத்துறாங்க, சம்பளத்தை வாங்கிட்டு போறோம் அப்படின்றதான் இந்த காவல்துறை பூராமே நினைக்கிறாங்க. ஆனா மக்களை பாதுகாக்கிறதுக்கெல்லாம் காவல்துறை இல்லைங்க இந்த தமிழ்நாட்டில். இப்ப இந்தியாவில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் இப்போ பிரச்சனை. காஷ்மீரில் வந்து பால்காம் அந்த ஏரியாவில் வந்து நம்ம இந்துக்களை கொண்டாங்க, நம்ம இந்து மக் இந்து மக்களையும் நம்ம இந்தியர்களை கொண்டாங்க. அதுக்கு பதிலடி கொடுத்தாங்க. ஏன்னா அதே இராணுவ பாதுகாப்பு, அது இராணுவ பாதுகாப்பு கரெக்டாக இருக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் காவல்துறை, ஐயோ சாமி, உண்மையிலே சொல்கிறேங்க, மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைங்க. நான் கண்ணாரா பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு பணக்காரனை பார்த்தனா ஒரு நடிப்புங்க, ஒரு உத்தயத்தில் இருக்கிறவங்கள பார்த்தா ஒரு நடிப்பு. ஆனால் நடுத்தர மக்களும் ஏழையில பார்த்தா கேவலமாங்க, கேவலமா பேசுறது, கேவலமா பேசுறது. அதுவும் டிரைவர்களை பார்த்தா ரொம்ப கேவலமா பேசுறது, போடா வாடா அசிங்கமா பேசுறது, ஆட்டோக்காரர்களை பார்த்தா அசிங்கமா பேசுறது, கொச்சையா பேசுறது. நான் ரொம்ப தமிழகத்துல வந்து காவல்துறை வந்து, ஆனா அதைத்தான் சொல்றேன்ல, மக்களுக்கெல்லாம் காவல் எல்லாம் கிடையாது, மக்களுக்காக காவல் கிடையாது. அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கும் பணக்காரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தான் இந்த காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களை உண்மையிலே எவ்வளவு மக்கள், ஏழை மக்கள் எவ்வளவு வேதனையில, எவ்வளவு எனக்கே தாங்க முடியல, மனசு வலிக்குது அவர் பேசின பேச்சுக்கு. முடியாதவங்க அவங்களாம் பாவம், ஆஹ் ஊனமுற்றவங்க, ஆஹ் முடியாதவங்க.
எப்படிங்க இப்படிலாம் நம்ம தமிழகத்தில் நடக்குது? எப்படி ஆண்ட தமிழகம்? தமிழ தமிழகனுக்கு வந்து ஒரு உணர்வு இருக்கும், ஒரு ஹீரோ இருக்கும், ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல உள்ளம் இருக்கும். ஆனால் இப்போ இவங்கெல்லாம் அந்த காவல்துறைன்றது வந்து ஒரு அதான் ஒரு ஏடாசியாக பார்க்கறது, ஒரு அலட்சியமாக பா பார்க்கறது. ஒரு காவல்துறையிலே ஒரு காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற போகிறதா ஒரு பணக்காரர்கள் பார்த்தா ஒரு இது ஒரு நடிப்பு, பா ஃபைனான்ஸ் பண்ணுற வட்டிக்கு விடுறவங்கள பணக்காரனாக பார்த்தா ஒரு நடிப்பு, அரசியல்வாதியை பார்த்தா ஒரு நடிப்பு. ஆனால் நடுத்தர மக்களும் ஏழை மக்களை பார்த்தா கேவலமாக பார்ப்பது, கேவலமாக பேசுவது. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாரத பிரதமருக்கு போனோம். இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒன்றுமே சரியில்லை, இந்த ஆட்சியே சரியில்லை, தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியே சரியில்லை. இந்த திமுக அரசு, மு க ஸ்டாலின் அரசு வந்து இந்த காவல்துறை வந்து மக்களை மதிக்கிறதே கிடையாது. ஒரு அலட்சியமாக பேசுவது, ஒரு முடியாதவர்கள், அதான் ஒரு கோயிலில் வந்து ஒரு கோயிலுக்கு வராங்க, ஒரு கோயிலுக்கு வர்றப்ப வந்து அதாவது நீ அந்த சொல்ற பணக்காரனோ இல்லை அதிகாரிகளோ அதிகாரிகள் சொந்தமோ நல்லாத்தே இருக்கு, உடம்பு நல்லாத்தே இருக்கு, ஊனம் இல்லாமத்தையும் போறாங்க, அவங்கள விட்டுறாங்க. ஆனா பாவம் நடுத்தர மக்கள் அவங்க முடியாம கால்வலி ஊனமுற்றா இருக்காங்க, அவங்கள விடுற விடுறதுக்கு வந்து பயங்கர ரூல்ஸ் பேசுறாரு. யாரு? அந்த போ திருப்பரங்குன்றத்துல போக்குவரத்து அதிகாரி. எவ்வளவு அநியாயம் நடந்துக்கு இருக்குன்னு பாருங்க மக்களே. என்னால மனசு பொறுக்கலை, அதனால சரி யார்ட்டனாலும் சொல்லணும், மக்களுக்கு தெரிவிக்கணும். இது மூலமா வந்து இந்த லைவ் மூலமா தெரிவிக்கிறேன். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க, அனைத்து அதிகாரிகளுக்கும் போய் சேரட்டும், ஏன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கே போய் சேரட்டும். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு அநியாயங்கள் நடந்துக்கு இருக்கு. காவல்துறை வந்து மக்களை மதிக்கிறது கிடையாது, மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. நடுத்தர மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் பாதுகாப்பு கிடையாதுங்க.